Hi friends, how are you? This is your Arul. Okay, welcome back. நாம் இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க. என்னடா இவ்வளோ சந்தோஷமா இருக்கானு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி போட்டிக்கு கிளம்பிட்டாங்க. என்னடா போட்டிக்கு தானே போயிருக்கா, ஏதோ போருக்கு போயிருக்க மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, போருக்கு போனால் கூட வாழ்வோ சாவான்னு போயிடுங்க. ஆனால் போட்டிக்கு போனால் தான் ஜெயிப்போமா தோப்போமான்றது. போரை விட போட்டி ரொம்ப கஷ்டங்க. சரிங்க, என்ன போட்டின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அன்னைக்கு அவங்க ஸ்கூலில் வந்து ஒரு காம்படிஷனுங்க. என்னன்னு பார்த்தீங்களன்னா, மாறுவேடம் போட்டி ப்ளஸ் பேச்சுவார்த்தை, பேச்சு போட்டி ரெண்டுமேங்க. என்னடா உளறியே, எங்களுக்கு ஒன்றும் புரியலன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, யாரையாவது ஒருத்தர் ரோல் மாடல் எடுத்துகிட்டு அவங்கள மாதிரி ட்ரெஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அவங்கள பற்றி ஃபியூச்சர்ஸ், அவங்களோட பாஸ்ட் என்னென்ன ஃபியூச்சர் அவங்களுக்கு கிடையாது, பாஸ்ட் தான், அவங்களோட கடந்த காலம் எப்படி இருந்துச்சு என்னன்ற ஒரு கட்டுரை மாதிரிங்க. எனக்கு அதிகமாக சொல்ல தெரியலங்க, ஏன்னா நான் ஸ்கூல் அதிகமாக போகல. ஏன்னா எனக்கு ஸ்கூல் போக பிடிக்காது. ஏன்னா எனக்கு ஸ்கூல் வாத்தியாரை சுத்தமாக பிடிக்காது, அதனால் நான் ஸ்கூல் போகல. சரி, அந்த டாப்பிக்கை விடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்ல உங்களுக்கு, எனக்கு ஸ்கூல் போக பிடிக்காது, நான் ஸ்கூல் போகல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த டாபிக் விடுங்க, இது போவோம். இப்படி போயிட்டுருக்குங்க. ஸோ அதனால் அவங்கள மாதிரி பேசி காட்ட போகிறாங்க நம்ம வெண்பா குட்டி. அவர் என்ன மாதிரி பேச போகிறாங்கன்னு பார்த்தீங்களன்னா, பாரதியாரை பற்றி சொல்லணுன்னா அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைங்களே இல்லைங்க. ரொம்ப நல்ல மனுஷன், பெரிய மனுஷன், மீசக்காரு, தொப்பிக்காரு, வெள்ளை உடை அணிந்த ஏதோ ஒரு பேர் சொல்லுவாருங்க. சரி விடுங்க, தெரியாத விஷயத்த தப்பு தப்பாக சொல்லி அசிங்கப்படுறதை விட தெரிஞ்ச விஷயத்தை சிம்பிளாக சொல்லி விட்டுறலாம். அவர் தேசத்துக்காக பாடுபட்ட ஒரு நல்லவருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம். அவரை பற்றி தாங்க நம்ம வெண்பாக்குட்டி பேச போகிறாங்க. சரியாக பேசுவாங்களா மாட்டாங்களா, அவங்க பேசும்போது பேச்சு போட்டியை கேட்கறதுக்காக நம்ம மல்லியும் விஜயும் போவாங்களா மாட்டாங்களா அப்படின்றதாங்க பெரிய ட்விஸ்ட். என்னவோங்க இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, என் கூட பிறந்த உடன்பிறப்பு இங்கே பாருங்களேன், தண்டத்துக்கு உட்காந்துட்டு எதுக்கு உட்காந்துட்டு இருக்குன்னே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கு. இதை நான் என்ன பண்ணுறது சொல்லுங்களேன். இவனை ஏன் கூட கூப்பிட்டு வந்தேன்னு எனக்கும் தெரியல. சரியான தொல்லை நொசை, தேவையில்லாமல் கூப்பிட்டு வந்துட்டேன். ஆனால் என்னங்க பண்ணுறது, கூட ஒரு ஆள் இருக்கணுங்க சேஃப்டிக்கு. ஸோ நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, எங்கேயா லாங் டிரைவ் பண்ண போகிறீங்கன்னா தனியாக போகாதீங்க. உங்கள் கூட துணைக்கு ஒரு ஆள், நம்பிக்கை, உங்களோட நம்பிக்கைத்தனமான ஒரு ஆள், நீங்கள் நம்புறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆள் கூப்பிட்டு போங்க. இவன் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை, இருந்தாலும் ஏன் கூப்பிட்டு போகிறேன்னா இவனை விட்டா வேறு யாரும் என்னை அடிக்க மாட்டாங்க. அதனால் தைரியமாக கூடயே கூப்பிட்டு போகலாம். தொல்லையை கூடயே வச்சிருந்தா வேறு தொல்லை நமக்கு வராதுங்க, அதனால தான். சரி ஓகே, இன்னொரு விஷயம் இருக்குங்க. இவன் கூட போனால் பிரியாணி வாங்கி கொடுப்பான். உங்கள் கூட வந்து வாங்கி கொடுப்பீங்களா? மாட்டீங்க. ஸோ அதனால தான் மெயினாக அவங்க கூட போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்க, நம்ம இந்த டாபிக் வருவோம். ஒரு வழியாக மல்லி காம்படிஷன் போயிட்டாங்க. அங்கே நல்லபடியாக பேசுவாங்க, பேசி கப்பை எடுத்துகிட்டு வருவாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு மல்லி அம்மா கிட்ட கொடுப்பாங்க. நம்ம மல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கப்பை தூக்கி செவுத்துல ஒரே அடி, அது உடையுதா இல்லையான்னு பாருங்க. உடஞ்சி தூள் தூள் ஆகணும். அதே மாதிரி வெண்பா மனசு உடஞ்சி தூள் தூள் ஆகிடும். அதுக்கப்புறம் மல்லி வீட்டை விட்டு போயிடுவாங்க, வெண்பாவும் தனியாயிடுவாங்க, மல்லி தனியாயிடுவாங்க, விஜய் ஹாப்பி ஆயிடுவார். ஸோ எனிவே இதான் எண்டிங். சரி okay friends, subscribe, like, share பண்ணிடுங்க. Tata, good bye, see you.